மார்னிங். டாக்ஸ்லாம் ஃபுட்டு கொடுக்கலாம், போகலாம் வாங்க. எல்லோரும் நல்லா இருங்க. காலையில் அந்த போகிக்கு எல்லோரும் இது பண்ணிட்டு, போகி போனால் மழை வந்துருச்சு. வாங்க நம்ம வந்து வாக்கிங் போகலாம். அவங்களோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். இருக்குது பாருங்கள், அப்படியே க்ளவுடே இருக்குது. இன்னும் கூட பனி குறையில. காலையில் மழை வந்திருக்கு. இப்போ வந்து 6 o'clock bhajans start பண்ணிட்டாங்க. பஜன்ஸ் நடக்குது. பாடுவோம் பாடுவோம். மார்கழி மாத கோலங்கள். அடே, போன மாதம் தான் என் தம்பி பையன் சொன்னான், சும்மா மார்கழி மாத கோலங்கள். ஆமாம், அது மாதிரி. குட் மார்னிங்ப்பா. வாப்பா, எங்கே போயிட்டேன்? வா, கமான். குட் மார்னிங் சொல்லுப்பா. பா, குட் மார்னிங் சொல்லு. எப்படி சொல்லு குட் மார்னிங்கு? குட் மார்னிங் சொல்லு டாடிக்கு. குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங் எப்படி சொல்லு? குட் மார்னிங் சொல்லு. இந்தா இந்தா, இங்கே சந்தோஷமாக சாப்பிடு. இந்தா போ, சந்தோஷமாக சாப்பிட்டு போ. குட் மார்னிங். இந்தா போ, சாப்பிடு. ஆ போ போ போ. Good morning. அதில் சிறப்பாக இருக்குது கோலம், பஜனை. லாஸ்ட்டு மார்கழி மாதம் இந்த போகிக்கு மட்டும் மழை பெஞ்சிருச்சு. சூப்பராக இருக்குது. காலையில் எல்லாமே நல்லாயிருக்கு. வாங்க நம்ம பார்க்கலாம். எப்பவுமே சந்தோஷம். சந்தோஷமாப்பா மேக்ஸ், சந்தோஷமா சந்தோஷமா ஹாப்பியா? ஆ போட்டாச்சுப்பா. இங்கே பாரு. குட் மார்னிங். இந்தா இங்கே வா. இந்தா மச்சான். குட் மார்னிங். சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம் சந்தோஷம். குட் மார்னிங் சொல்லு. போகியின் சிறப்பு. போகினா இப்படி தான் செலிப்ரேஷன் பண்ணுவோம். எல்லாத்தையும் இதை போட்டு எரிக்கிறாங்க. எல்லோரும் அந்த சர்ச்சில் ப்ரேயர் பண்ணுறாங்க காலையில் போகி அன்னைக்கு. போகின்றது தமிழ், பொங்கல்ன்றது இது தமிழகத்தின் எல்லாருக்கும் சமத்துவமானது. இது மதம் மொழிக்கு அப்பாற்பட்டது. தமிழர்களின் ஒரு இதுதான் இந்த பொங்கல். மதங்கள் சம்மந்தப்பட்டது கிடையாது. இது விவசாயிகள் தமிழர்களோட ஒரு கொண்டாட்டம். தமிழர்களோட ஒரு இது பொங்கல் பண்டிகை. இது மதம் சார்ந்த இது கிடையாது. இது வந்து இயற்கை சார்ந்த ஒரு வழிபாடு. இயற்கையை நம்ம நேசிக்கிறோம். அதனால் இது எல்லா மதத்தோடும் சேர்ந்து நம்ம கொண்டாடுறோம். இயற்கையை நேசிக்கணும், இயற்கையை நேசிக்கணும்.
பொங்கல் என்பது இயற்கையின் வழிபாடு. நம்ம எல்லாரும் சேர்ந்து தமிழகத்தில் இருக்கோம், எல்லாரும் சேர்ந்து அதை கொண்டாடுவோம். மகிழ்ச்சியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். நாலு நாளுக்கும் கொண்டாட்டமாகவும் இருப்போம். மகிழ்ச்சியான மனநிலை எப்பவுமே ஒரு நல்ல ஆரோக்கியமான உடலை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும். கோலங்கள் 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 கோலங்கள். தாயே பராசக்தி. போகி பண்டிகையின் சிறுவர்களின் விளையாட்டு இது காலங்காலமாக நடக்கிறது. குத்தாட்டம் போடுறான். டான்ஸ் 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 டான்ஸ்டா டான்ஸ். ஓகேடா, ஓகே, thank you thank you. இருக்காங்க. மழையில் எல்லாம் குளமும் அழிஞ்சிருச்சு. அதை பாருங்க, மேக்ஸ் மேக்ஸ் வாங்க. நிறைய கோலம் வந்து அழிஞ்சிருச்சு. பாவம் கஷ்டப்பட்டு கோலம் போட்டிருக்காங்க. காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கோலம் வந்தோடனே ஃபுல்லாக கோலம் அழிஞ்சிருச்சு. ஏன்னா நிறைய கோலம் போட்டிருப்பாங்க, எடுத்திருக்கான் ஃபோட்டோ. சூதியிலேருந்து எல்லாம் தொழுவெல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் போயிட்டாங்க. நான் போய் தான் எடுத்துகிட்டு வரேன்டா. எல்லாம் இப்போ தான் ஏர்லி மார்னிங் ஆச்சுல, இப்போ எடுத்துகிட்டு வரேன். போங்க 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 போங்க. மாத கோலங்கள் போட்டு நிறைய மழை வந்து பாவம் அழிஞ்சிருச்சு, திருப்பி எல்லாம் போட்டிருக்காங்க. மார்கழி மாத கோலங்கள். பாப்பா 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 போய் சந்தோஷமா சந்தோஷமா சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். குதிக்கூடாது, குதிக்கக்கூடாது. சந்தோஷமா சந்தோஷமா. சரி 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 சரிப்பா சரிப்பா சரி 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 ஓகே. இப்போ பிளாக் யூஸ் பண்ணக்கூடாது, பார்டருக்கான யூஸ் பண்ணலாம், ஃபுல் பிளாக் யூஸ் பண்ணக்கூடாது. அது தரையில் சொல்லியிருக்காங்க, அது மாதிரி பிளாக் யூஸ் பண்ணாதீங்க கோலம் போடுறப்போ, பார்டருக்கு யூஸ் பண்ணுங்கள், ஃபுல் பிளாக் யூஸ் பண்ணக்கூடாது. Good morning sir. இங்கே தான் நிறைய இருக்குது, சாப்பாடு வைக்கணும். பூரா டேங்கில் புறாக்கள் புறாலாம் நிறைய இருக்கும். புறாக்கெலாம் சாப்பாடு வைக்கணும். இங்கே நிறைய டேங்கு மேலே செமையாக இருக்கும், நிறைய புறா இருக்குது. புறாக்கெலாம் சாப்பாடு வைக்கணும். பறக்குது பாருங்க, காக்கா புறா எல்லாம் இருக்காங்க. கம்னாட்டி இவர் நேராக தான் போய் வைக்கணும். இந்தா வா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நீங்கள் பேச கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், பழக கற்றுக்கிட்டீங்கன்னா இயற்கை உங்களுக்கு பேசும். எந்த ஒரு சிம்டம்ஸும் உங்களுக்கு வந்து அது இன்டிமேட் பண்ணும். முன்னாடி ஏதாச்சும் உங்களுக்கு எதாவது ஒன்றா நெகட்டிவ் பாசிட்டிவ்னா கூட உங்களுக்கு வந்து சொல்லும். நேச்சுரல் கண்டிப்பாக சொல்லும். நீங்கள் இயற்கை கூட வாழணும். நீங்கள் என்ன இருக்குது ஒன்றும் புரியல. கொரோனாவே பாதி பேர் அவுட்டு. வரப்போகிற வைரஸு என்ன சண்டேஷன் எப்போ வரப்போகுது என்னன்னு தெரியாது. நம்ம எப்படி இருக்க போகிறோம்னு தெரியாது. நேச்சுரல் டிசாஸ்டர் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. இது இருக்கு சந்தோஷமாக இருக்கும். இயற்கை கூட வாழ்வோம். இயற்கையை அழிச்சிட்டு நம்ம எப்படி தனியாக வாழ முடியும்? இயற்கை கூட இயற்கையாக நம்ம இருந்து வாழ்ந்தாதான் நம்ம நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொங்கல் பண்டிகை இயற்கையை கொண்டாடுற ஒரு பொங்கல் பண்டிகை தான்.
பொங்கல் பண்டிகை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இயற்கை விவசாயம், உணவு கொடுக்கறது. இயற்கையை நம்ம வழிபட்டால் தான் நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். உணவு தான். இப்போ வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரதானமாக தொழில் விவசாயம் வந்துடும். எல்லா தொழிலுக்கு அப்புறம் முன்னாடி விவசாயிக்கு நிறைய நாட்டில் பஞ்சம் வரப்போகுது. அங்கங்கே சண்டை போட்டுட்டு நிறைய பிரச்சனை, சாப்பாட்டுக்கு பஞ்சம் வரப்போகுது. கல்ஃப்லலாம் பாருங்கள், ஒரே ஒரு ஒரு ரொட்டி சாப்பிட்றதுக்கே கிட்டத்தட்ட 100 ரூவா 200 ரூவா மேலே செலவு பண்ண போகிறாங்க. அதில் எல்லாமே அங்கே ஆயில் தான் இருக்குது, ஃபுட்டு கிடையாது. அங்கே நிறைய கஷ்டம் வரப்போகுது. நம்ம இந்தியாவில் தான் நிறைய நம்ம உற்பத்தி பண்ணி எல்லா நாடுகளுக்கும் கொடுக்கணும். அந்த இது நமக்கு கடவுள் அதை கிரேஸ் பண்ணணும். நான் மனசார வேண்டிக்கிறேன். எல்லோரும் நீங்களும் ப்ரே பண்ணுங்கள். எல்லா நாட்டுக்கும் நம்ம உணவு வழங்கணும். உணவு வழங்குறதா தமிழர்களோட முக்கிய இதுவே உயிர்மை காப்பது. நம்ம உயிர்களை காப்பது தான் நம்மளோட வேலை. உயிர்களை காப்போம். சந்தோஷமா? நான் போய் தான் எடுத்துகிட்டு வரேன்டா. எல்லாம் இப்போ தான் ஏர்லி மார்னிங் ஆச்சுல, இப்போ எடுத்துகிட்டு வரேன். போங்க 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 போங்க. கம்னாடி நேராக தான் போய் வைக்கணும். இந்தா வா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஓ, என்னாச்சு? எங்கே போன நீ மழையில்? இப்போ என்னப்பா சந்தோஷமா உனக்கு? ஹாப்பியா சந்தோஷமா? ம் வணக்கம்ப்பா. Good morning, good morning. தூங்குறாரு இவர். Good morning. இல்லை சாப்பிட்டு சாப்பிட்பா, சாப்பிட்டா சாப்பிட்டு. Good morning, good morning. சாப்பிடு. ம் சாப்பிட்டு சாப்பிட்டு. சாப்பிட்டியாடா? சாப்பிட்டியா? இப்படி டைம் ஆச்சு வேறு. இந்தாப்பா, குட் மார்னிங், குட் மார்னிங். இந்தா சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு. கால் சரியில்லை, கால் சரியில்லையா? என்னாச்சு? அடிபட்டுச்சா வண்டியில்? சரிப்பா, பார்த்து. சந்தோஷம், சந்தோஷமா? சந்தோஷமா. வா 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 வா. இந்தா ஜோ, சாப் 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 சாப். சந்தோஷமா சந்தோஷமா சாப்பிட்டு. குட்டிங்க இருக்கு பாருங்க. ஏ போ போ, சாப்பிட்டு சாப்பிட்டு. சோ குண்டால விழக்கூடாதுடா, சாப்பிட்றா. எங்கடா போய் போ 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 போ, உள்ள போ, உள்ள போ.